Welcome to village walk Tamil. என் தமிழ் மக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தொட்டியம் பக்கத்தில் உள்ள ஒரு அழகான கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கிராமத்து பேர் வந்து வெங்காயப்பட்டிங்க. கிராமத்து முறையில் ஒரு சிறப்பான ஒரு பொங்கல் ஸ்பெஷல் ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. இங்கே ஒரு மாட்டு பொங்கல் ஃபெஸ்டிவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பொங்கல் அடுப்பு. தமிழ் பாரம்பரிய முறையில் இது வந்து ஒவ்வொரு வருஷமும் கிராமத்தில் வந்து இந்த பொங்கலை கொண்டாட்டம் வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருப்பாங்க. அடுப்பை வந்து பூசுறதுக்காக சுக்கா மண் வந்து பயன்படுத்துகிறாங்க. சுக்கா மண்ணுங்கிறது ஒரு விதமான மண் தான் அது. களிமண் கிடையாது, இது சுக்கா மண். இந்த பூசுகிறாங்க பாருங்கள். இது வந்து அந்த வெப்பத்தை வந்து பயங்கரமாக தாங்குமா அது. அந்த கங்குலே இருக்கிறதுக்காக இதை பூசுகிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பைப்பு. அந்த கிராமத்தில் வர இது, இந்த இயற்கை மத்தியில் வாழ்கிறதுங்கிறது ஒரு தனி குடுப்பனம் தான். மாட்டு சாணத்தை கரைச்சி அடுப்புல தெளிச்சிட்ருக்காங்க. அடுப்பை அலங்கரிச்சிட்ருக்காங்க, பொங்கல் அடுப்பை. ஸோ அவங்க வீட்டுக்காரங்கம்மா தான் கோலம் போட்டுட்ருக்காங்க. பானை கறி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அதில் சினம்பு அடிக்கிறாங்க. சக்கரை பொங்கலுக்காக வெல்லம் வந்து அம்மியில் நுணுக்கிட்டு இருக்காங்க. ஆடு மாடுக்கெல்லாம் வந்து புது கயிறு மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதான் பார்த்துட்ருக்கீங்க.
கொஞ்சம் புதிய
கோழியை பிடிக்கணுமா? நீ பிடிச்சிருவியா கோழியை?
கொஞ்சம் புரியக்கா.
என்னத்துக்கா பிடிக்கணும்?
ஆறு.
ஸோ வர்ணம்லாம் பூசியிருக்காங்க. இங்கே அப்படியே குழந்தைங்கள பார்த்துக்கிற மாதிரி தான் அந்த ஆடு மாடுங்கள்லாம் பார்த்துப்பாங்க. ஸோ அந்த பொங்கல், மாட்டு பொங்கல்னால அது கூடுதல் சிறப்பு அது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க சமையலுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இங்கே அவங்க தோட்டம் விளை வைக்கிறதுல தான் எடுத்துக்கிறாங்க. இப்போ வந்து வாழைக்காய் பறிக்கிறதுக்காக போகிறோம் நாங்கள். எங்கே இருக்குமா? ஆ, அது வேணுங்கிறத என் என்ன சொன்னாங்களோ எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க.
ஒன்று மட்டும் போதும்.
ஒன்று மட்டும் போதுமா? பிக்கட்டுமா நான்? இங்கே வாழைக்காய் பாருங்க, சூப்பராக இருக்குது.
கீழே மண்ணில் தேய்ச்சி.
ஆ அந்த கரையை வந்து மண்ணில் தேய்ச்சிடுவாங்க. தேய்ச்சா அந்த பால் வராது. மதியானம் நம்ம கத் கத்திரிக்காய் சாப்பிட்டோம் இல்லையா, அது இங்கேருந்து தான் பறிச்சதா?
ஆ ஆ ஆமாங்க.
அந்த இடத்த காட்டுறீங்களா?
ஆ இந்தாங்க.
ஆ, இந்த கத்திரிக்காய் உங்களை காட்டுறேன் பாருங்களேன். வீட்டுக்கு தேவையானது அத்தனையுமே இவங்களே விளைச்சல் போட்டிருக்குவாங்க. கத்திரிக்காய் குழம்பு வச்சாங்க, அதுவுமே அவங்க அந்த தோட்டத்துலேருந்து தான் பறித்து வைப்பாங்களாம். நல்லா இருக்குல்ல? பிக்காதீங்க, வேணும்னா தேவைன்னா எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் கத்திரிக்காய் செடி தான் அது.
இந்தாங்க.
அங்கெல்லாம் நல்லா சொல சொலையாக தொங்குது. இது இது என்ன செடி?
தக்காளி செடி.
தக்காளி செடி. தக்காளி வேணுங்கிறத இங்கேருந்து தான் எடுத்துப்பீங்க. வெங்காயம் இருக்கா? இல்லை வெங்காயம் எப்படி?
இந்தா
வெங்காயம் கூட இருக்குங்க. வெங்காய செடி தான் இது. இங்கே கீழே உள்ள அந்த செடிகள்லாம் வந்து வேர்க்கடலை செடிங்க. அதெல்லாம் வேர்க்கடலை செடி, தக்காளி செடி, வெங்காய செடி, அப்புறமேட்டு வந்து கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி, கருவேப்பிலை கொத்தமல்லி செடி. மிளகாய் செடி எங்கே இருக்குது?
வீட்டுக்கிட்ட இருக்கு முன்னாடி.
ம் பானைக்கு வந்து வர்ணம் பூசுகிறாங்க. இப்போ மிளகாய் செடியா?
நல்லா செடி.
சூப்பர்யா, மிளகாய் செடி இது. செம்பருத்தி மரம் அது. நெல்லிக்காய் மரம்லாம் நெல்லிக்காய் மரம்லாம் இருக்குல்ல. ஏ அங்கே பாருங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி மரம், முருங்கை மரம், மருதாணி மரம், வேப்ப மரம். பாப்பா, நீங்கள் வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து பர்ஃபெக்டாக இருக்க இடத்துல இருக்கீங்க.
அப்பா.
இயற்கைக்கு எல்லாம் நன்றி சொல்கிறாங்க. ஸோ வேண்டிகிட்டு இருக்காங்க இயற்கைக்கு. பொங்கல் வைக்கிறதுக்கான டைமிங், அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு கூட நல்ல நேரத்தில் தான் பற்ற வைக்கணும்.
ம் ஒரு பானை எடுங்க.
பானை எடுத்து கழுவி வைங்க.
ஆ
மாட்டேன்.
தென்னை மட்டை ஃபஸ்ட்டு போடுறாங்க. ஈஸியாக பத்துறதுக்காக தான் அந்த தென்னை மட்டை போடுறாங்க.
இருத்து அந்த பானையை வச்சுட்டு வந்துடுறேன்.
இந்த செடி குச்சியாக ரெண்டு உடச்சி வச்சுக்கோங்க. இந்த நேராக வை, நேராக வைமா.
ம் இன்னும் நிறைய.
நாலு பானை வச்சுருக்காங்க. சுந்தரி அக்கா வந்து பானைக்கு ஒவ்வொரு பானைக்கு தண்ணி ஊற்றுறாங்க.
தண்ணி வேற பைப்லயே வரல. நாங்களாம் காலைல புடிச்ச தண்ணியை தான் வைப்போம். தண்ணி வரல, தேங்க வச்சாங்க.
மெதுவாக
இப்போ எடுத்து விட்டு எல்லாம் பிடிச்சாங்க. நீ உக்காந்துருந்தா
அதான் டேங்க் காலி ஆயிடுச்சான்.
நான் அங்கேருந்து வந்தோம்ல, நீ அங்கே இருந்தா பாரு, நான் தான் சொல்லியா தண்ணி வருது சந்தின்னு.
ஆ வை.
ம் வை.
இதுல வைமா,
இதில் வை.
வைமா.
ஓகேம்மா.
வர்ணத்தை அடித்து கண்ணுக்குட்டி தான் மாற்றலான்னா
அந்த வர சொல்லு. அப்ப எங்கயா சபரு?
சூடம் வைக்கிறாங்க அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு.
ஆ இருக்குது, யார் எடுத்துட்டு வர சொல்லு.
வர சொல்லுமா.
இந்தாங்க பாப்பா.
தூங்குறானா?
இல்ல இப்பதான் எழுந்திருச்சு தூங்கி.
வாங்க.
மாட்டுக்கு கைத்த எடுத்துட்டு வந்து மாத்தி விட சொல்லியா?
இன்னைக்கு பாப்பா கையால் தான் பற்ற வச்சுருக்கோம் இந்த வருஷம் பொங்கல்.
சின்ன குச்சிங்களா எடுத்து போடுங்க.
வாத்த எங்கத்தா போற?
மாட்டு கைத்தெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
அங்க போய்
மதியம்.
கோமாதா பசுமாடுக்கு வந்து கயிறு கட்ட போகிறாங்க.
இது கவர் நல்லா தான் இருக்குது, போட்டுடலாமா?
இந்த கவர்
இந்த மாற்றிடலாமா?
வர்ணம் பூசி கயிறு கட்ட போகிறாங்க.
இந்த கவரா மோரஞ்சண்டு
ஆ க க கழுத்து அடிக்க இருந்தால் மட்டும் போட்டுக்கலாமா?
இதை மாற்றி இது ஃபுல்லாக அழுக்காக
மாற்றிடலாமா? அழுக்காக தான் இருக்குது, ஆனால் இதை அவுக்கிறதுக்கு முடியாது. அரிய கிடக்கு.
அறுத்துடலாம், அறுக்கக்கூடாதா?
அறுக்கலாம் அறுக்கலாம் அறுக்கலாம், அப்புறம் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு தான் பார்க்குறேன். இருந்துச்சுன்னா அதை ஒன் இது கிடக்கு.
எங்கடா முறுக்காத்தி இல்லாமல் போட்டிருக்கிற கவரு?
அது அப்படியே வாங்கினதை முருகாத்தி போடலையா குமரேசு?
முருகாத்தி எங்கே இருக்குது?
இந்த கவுத்துலேயே இருக்கும்.
இல்லை, இந்த கவுத்துல தான் இருக்குது.
இந்த கவுத்துல ம் டீயை வச்சு ஆரிய கிடக்குது.
இதுங்காமல் இருக்கு.
ஆற்றி சூடு பண்ணி குடிங்கன்னதுக்கு ஒன்றோட போகணும்.
இதான் முறுக்காத்தியாப்பா.
ஆ இந்த இது
அது கழட்டிட்டியா குமரேசு?
கழட்டிட்டேன், சும்மா இதை இப்போதைக்கு மாட்டி இந்த அதை தான் இது பண்ண
அங்கே அந்த கவுரு ஆ அதை அப்படியே அறுத்து செஞ்சுட்டு
இந்த கொம்பு கவரே மாற்றி
ஆ இதை மாற்றி போடணும். ஆமாம், அந்த மிச்சம் கவுரு இருக்கா சிவப்பு கவரில்?
அதுதான் ஒன்று. அந்த வெள்ளாட்டுக்கு நீங்கள் கவர் வாங்குவீங்களா, அது கட்டி
இந்த க ஆட்டுக்குட்டி கட்டியாச்சு.
கவர் இல்லையா நம்மளே?
விட்டேன். ஆஹா,
ம்
அதான் அந்த வெள்ளாட்டுக்கு கட்டிட்டேன்.
ம் வெள்ளாட்டுக்கா இந்த இதுக்கா?
ஆமாம், அதுக்கு
அதுதான் கவர் வாங்கலை.
ம் ம்
கொண்ட கத்தி கொண்ட
யார் தொட்டியம் போகிறேன்?
கட்டியாச்சு கட்டியாச்சு.
இதான் வந்து முறுக்காத்தி.
ஓ ஓ
மயில் ஓடுது பாருங்க. கோழி மயில் அந்த கடலையை வந்து தின்றுமா மயில். ஸோ அதனால் அதை விரட்டிக்கிட்டு இருக்காங்க.
இது என்ன பிடிங்க?
இப்படி
ஆ அழகா இருக்கா, சூப்பரா இருக்கு.
அப்பாட்டா அங்க பாரு.
ஆ
சூப்பர் சூப்பர்.
நீ யார் வீட்டு பையா? நீ யார் வீட்டு பையா?
என்னமோ அரக்கை சட்டை போட்டுக்கிட்டு.
நீ யார் வீட்டு பையா?
நிறைய பாருங்க.
அண்ணாச்சலாம்.
ஆ வாயம்.
இதை வேட்டி கட்டி வந்துட்டு
ஆ, இதுதான் வேஷ்டி சட்டை.
வேட்டி சட்டியா? படையப்பாட வாரது மாதிரியா?
வேட்டி சட்டை, வேட்டி சட்டை மாமா.
படையப்பாட வாரது மாதிரியா? வேடி சட்டை மாமாவா? மாமா நல்லா கண்டுபிடிச்சிரு வண்டி.
மாக்கு என்ன கத்துறாங்க மாமா?
மாடு கயிறு
கயிறு கட்டுறாங்க.
இரு
கட்டுறாங்க.
மாமா என்ன தாங்க மாமா?
ஆ, மாட்டு கயிறு மாத்திட்டு இருக்கோம்.
அப்படியே
ஐஸ்கிரீம் திங்கிறியா மாமா? ஐஸ்கிரீம் திங்கிறியா?
ஐஸ்கிரீமா முழுகிட்டு கேப்பையா?
கேட்டானா சளி வருவது.
ஆஹா கேப்பையா நீ?
ஐஸ்கிரீம் நம்ம தெரிஞ்சவர் தான்.
கைட்டா வாங்கிக்கிறீங்க. இந்தா. ஆ
இந்த கிராமத்தில் உள்ள தலை மலை இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக ஒரு நாள் விசிட் பண்ணோம். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இந்த மலையை பற்றி. அந்த மலையில் ஒரு தனி சிறப்பு என்னென்னா, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன் வந்து படுத்திருக்க மாதிரி இருக்குது பாருங்களேன். அதாவது ஆஞ்சநேயர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கார்னரில் பாருங்கள், அந்த கிரீடமு, மூஞ்சி, நெஞ்சி, அந்த கால் அப்படியே அப்படியே படுத்திருக்க மாதிரியே இருக்கார் பாருங்கள். ஸோ எல்லோரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. ஸோ சிறப்பான அம்சம் அது. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து இந்த மக்களோடு அங்கே நான் தலைமலை ஏற போகிறேன். அந்த வீடியோ பதிவு சீக்கிரம் வரும். இருக்கிட்டு இருக்குண்ணா.
Hello hello hello.
ம், அவ்வளோதான்.
இருக்கு. ஓகே ஓகே ஓ போதும் போதும். சரி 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 சரி.
முடியல பார்த்தா முடியல.
போது.
ஓடிடு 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 ஓடி முட்டி போடும் ஓடிடு முட்டி போடும்.
ஓடு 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 ஓடு,
ஏ சரி சரி சரி.
பகவதி பகவதி அங்கிட்டு போ பகவதி.
நல்லா ஓடு.
இரு சரி
அது அது என்ன ஆடுப்பா?
அது சவர்ணா.
போதும் விடு போதும் விடு.
அது என்ன ஆடுது மாமா?
இதெல்லாம் இது அவ்வளோதான்.
ஏ இப்படி ஓ
ஏய் இரு.
ஏ முட்டி போடியா.
சாப்பிடு சாப்பிடு, புல்லு சாப்பிடு, எட்டு சாப்பிடு.
குடி, இது குடி.
காலை கழுவிடுவாரு.
ஓடிடு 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 முட்டி போடும்.
அவெல்லாம் பயப்பட மாட்டான்.
அதெல்லாம் பயப்பட மாட்டேன் மாமா.
ஐயோ
அது அது என்ன ஆடு? அது என்ன ஆடுப்பா?
இது கூட இது கூட
பயப்படுற?
வாங்கி கொடுத்துட்றேன்டா.
சாப்பிடு.
இது முட்டிடுது அதுதான்.
குடுத்துட்டு சாப்பிடு மாமா.
முட்டிக்கிட்டே சாப்பிடுதாம்மா. வா
அது சாப்பிட்டுக்கும் மாமா, அது சாப்பிட்டுக்கும் மாமா.
ஏ இரு, உன்னை என்ன பண்ண?
குடு மாமா, சாப்பிடு. கையில கொஞ்சம் சாப்பிடு.
அப்படி கொடு கூட, திருப்பி கொடு, திருப்பி கொடு.
போங்க போங்க அங்கே போய்.
மூடி மாத்துங்க.
மாடாட்டினா விடு.
இல்ல அந்த மூடி தூக்கி
கொசாமத்தில் மூட மாட்டாங்க. நம்ம தான் மூடி வைக்கிறோம். கொசாமத்தில் மூட மாட்டாங்க. மெதுவாக பொங்குது.
மூடாம அங்கெல்லாம் ஒவ்வொருத்த பால் ஊற்றுவாங்க.
அது பால் ஊத்துனா தெரியும் அந்த நுரை.
அதான் அதான் நுரைச்சிக்கிட்டு கிடந்துச்சு இல்லை.
ம்.
இது தேங்காய் கொட்டாணி. வருஷம் வருஷம் இந்த கொட்டாணியில் தான் மூங்கி குச்சி போட்டு ஆப்பை போட்டு நாங்கள் பொங்கலுக்கு போடுவோம்.
ஆனால் வருஷம் வருஷம் இது இதுக்காக வருஷம் வருஷம் இது பண்ணுவீங்க, எடுத்தெல்லாம் வைக்க மாட்டீங்க.
கிண்டுவோம்.
வருஷம் வருஷம்
வருஷம் வரு வருஷம் வருஷம் போடுவோம் புதுசாக.
ஆனால் இதெல்லாம் வந்து சிட்டிலலாம் காசுக்காக விற்கிறாங்க.
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா ஒரு
இது நாங்களா போட்டுக்குவோம்.
என்னம்மா அரிசி போடுறீங்களா? கொதி வந்தோடனே அரிசி போடுறாங்க.
பாசி பருப்பு வச்சியாம்மா?
காலை ஊற்றி போடாதீங்க.
சரி எடுத்துக்கலாம், அரிசியை போட்டு.
ம். முதல்ல அதுக்கு சோத்தை ஊட்டி இப்படி தான் சாமி கும்பிட்றேன்.
பாசி பருப்பு நல்லா வெந்திருக்குதாம்மா?
ஆ வெந்துருச்சு மாமா.
சரி வெந்திருந்தா அப்படின்னு சரி.
நீங்க மூணு பேர் போய் குடிங்க, மீதி பெரிய மலைங்க.
அதெல்லாம் தண்ணி மோக்கா.
அங்கே நல்ல தண்ணிக்கா?
ஆ தண்ணி இல்லையே.
இரு நான் போய் வச்சேன்.
இங்க மாட்டி விடுப்பா. நான் நான் ஊருக்கு வந்துட்டேன்.
என்ன கொண்டாடுறீங்க? என்ன செய்யறாங்க தாத்தா?
கிண்டிட்டுருக்காங்க.
பொங்கல் கிண்டுறாங்க.
ஹலோ, நான் இங்க இருக்கேன். ஊர்ல பொங்கல் விழன் பொங் பொங்கல் வெந்ததுக்கு அப்போ தாத்தா கிண்டிட்டு இருக்காங்க. இங்க வந்துக்க பேச.
பாசி படர்ந்த மலை முருகையா பங்குனி தேரோடு மலை, ஊசி படர்ந்த மலை முருகையா உத்திராசம் காய்க்கும் மலை, பாசி படர்ந்த மலை முருகையா பங்குனி தேரோடு மலை, ஊசி படர்ந்த மலை முருகையா உத்திராசம் காய்க்கும் மலை, மலைக்குள் மலை நடுவே முருகையா மலையாள தேசமப்பா, மலையாள தேசமிட்டு முருகையா மயிலேறி வருவாயப்பா,
துணியில்
கரும் கரும்பு நடுறதுக்காக குழி தோண்டிட்டு இருக்காங்க.
இது வந்து சூளம் பார்த்து தான் நடுவாங்க காலாண்டரில்.
என்ன போடல போடல.
என்ன இந்த குழி தோண் தோண்டிட்டு இருக்கீங்களா?
உங்களை தான் பார்க்கறதுக்கு தான் நான் போடலானே.
எதுக்காக நோண்டிட்டு இருக்கீங்க?
இது வந்து கரும்பு நடுறதுக்கு.
ம்
இன்னைக்கு கிழக்க சூளம், அதனால் கிழக்கம்மா வந்து மாடு விடக்கூடாது.
ஆ ஆ
இன்னைக்கு தெற்கு வடக்கில் தான் விடணும். அதனால் கிழக்க ஒரு கரும்பு மேற்க ஒரு கரும்பு நட்டு தோரணம் கட்டி தொங்க விடணும். தொங்க விட்டு அப்புறமேலு தான் இலைய போட்டு படைக்கணும்.
அதாவது சூளம் எந்த சைடில் இருக்கோ அந்த சைடை திசையை பார்த்து தான் விடக்கூடாது.
அந்த திசையை பார்த்து விடக்கூடாது. ஆமாம், திசையை பார்த்து கும்பிடக்கூடாது. சூளம் இல்லாத பக்கம் கும்பிடணும். கும்பிட்டு மாடு விடணும்.
இது
இன்னும் ஆழம் குத்த குத்த வரமாட்டேன்.
சக்கரை பொங்கலுக்கு தானே வெல்லம் போடுறீங்க?
ஆ ஆ
தூரத்தில் போட்டு வைக்க மண் குழிக்குள்ளே சரியாமல் கொஞ்சம் நாங்கள் தள்ளி விட்டுக்கலாம்.
தேங்காய் போட்டிங்களா?
இந்த தேங்காய் அங்கே இருக்கு. தேங்காய் எப்படி எடுத்துட்டு வரணும்?
தேங்காய் எடுத்தா வெள்ளம் கிடக்குது, வா எடுத்துக்கிட்டு.
சரி சரி, வாரு வாரு. ம்,
நல்லா குழஞ்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து வெல்லம்,
நீ போய் கரும்பு எடுத்துக்கிட்டு வா.
தேங்காய்,
தேங்காய், திராட்சை,
முந்திரி திராட்சை.
முந்திரி பருப்பு, முந்திரி பழம், நெய்,
முந்திரி பருப்பு,
பாசி பருப்பு
நான் ரெண்டுக்குமே போட்டு
கட்டுன்னு இருக்குது, நம்மளால
தேங்காய் துருவல்.
குத்த மாட்டாடா, காலில் குத்திக்குவ. அட அட,
ஏ சாமி
நீ யாரா அவரா உரா இருட்டி பீனா
தம்பி என்ன பண்ணுறீங்க?
படைச்சாச்சாடா சூர்யா?
என்ன அது படுத்தாச்சா?
பொங்க உங்க வீட்டுல
எங்க? அதெல்லாம் என்ன தெரியல.
நீ அங்கிட்டு போகல.
கங்கா மசால் பண்ணி ஏன் போட்டிருக்க?
மண்ணை நான் மண்ணை தள்ளுறா, மண்ணை தள்ளி விட்டு அப்படியே கடப்பாறையில் குத்தி விட்றா.
இருமாமா தடவை
கரும்போட அழகே பாருங்கள், ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி அதை வச்சுட்டாங்க.
ரெண்டுமே பெரிய பண்ண தான் இருக்கு. அந்த நீங்க ஒன்னே அப்படி ஒன்னே அப்படி போறீங்களா?
அந்த கொடுத்தங்கடா வச்சுங்க.
உங்கள் வீட்டில் இருக்குதா எங்கே இருக்குதான்னு பாரு.
அங்கே அங்கே தான் இருக்கிறதாயா?
இங்கதான் மாமா வாங்கி வச்சுட்டாங்க.
இன்னும் எங்க சாவி வச்சுட்டு வந்துச்சா தெரியல.
நாலு பானைக்கு
நாலு பானைக்கு அப்படியே கழிச்சு வச்சு கட்டலாம்.
சூப்பர் மாமா.
மங்களகரமான மஞ்சள் கொத்து, மங்களகரமான மஞ்சள் கொத்து.
இதை கிழிச்சு கட்டினா போதும்.
இங்கே பாரு. ஏய், மஞ்சங்கிட்டம் தொங்குறது மாதிரி அப்படி இழுத்து குஞ்ச வை அங்கிட்ட பரவாயில்ல.
இதே போதும்.
ஆஹா, எல்லாத்துக்கும் எல்லாத்துலயும் மஞ்சள் தெரியும்.
அதை இதை வையு,
எது போடுமா?
இது
இப்படி
இதை கட்டுனா நாங்கள்
அந்த பானைக்கு
சும்மா ஒரு இனுக்கா அதுக்கு வச்சு கட்டுறப்பது அந்த மஞ்சளை வச்சுனாலும் கட்ட.
மஞ்சள் தான் இதுக்கு இருக்குது.
ஆ, ஒரு இதுக்கு அப்படி மஞ்சளை வச்சு கட்டு.
இது இதுதான் உண்மையான திருநீர். பாருங்கள், நெருப்புக்குள்ளே கையை விடுறாங்க. ஸோ அந்த காலத்துக்கான ஆளுங்க பட்டை போடுறதுக்கு உண்மையான திருநீர் இதுதான்.
அந்த அந்த வரவை எடுத்து விடு. எடுத்து அங்கே போய் வடக்கா வை. காலு காலில் பட்டா நேரத்தை ஆ ஒரு
நல்லா நிறையா
இதுக்கு வெல்லம் தயிர் இப்படி போட்டிருப்பாங்க.
பழனிக்கு வரப்பைக்கு இதே டிஷர்ட்டை போட்டு வரேன்டா. ஏ வீட்டில் இருந்துச்சா எடுத்து மாட்டிட்டையா?
இல்லைன்னா வேற இடத்துல போட்டு பாரு. நான்
ஆ.
தம்பிக்கு இது தட்டு ஒன்று சின்ன
அது சென்னையில இருக்கு.
குட்டியெல்லாம் கட்ட மாட்டாங்க என் தம்பி.
அதெல்லாம் கட்ட மாட்டாங்க சார்.
அவனுக்கு ஒரு தட்டு கொடுங்க, தட்டு ஊற்றி.
ஓகே, தமிழ் கடவுள் முருகனை தான் இங்கே வழிபடுறாங்க.
ஆ அப்பதான் நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம்.
நூற்றி ஐம்பது லிட்டரா? சரி ஓகே.
அது போட அது போட முடியல.
கொடுக்க கொடுக்க வாங்கி வை அங்கே உடச்சு.
இவரடி இவரடி இவரடி.
அது பெருசா வளர்த்து என்னதா இருக்கிறது கொஞ்சம்.
நீ எப்படி வாங்கின தீபா? நீ அன்னைக்கு வாங்கின?
இதுல இருந்து எல்லாம் கை கும்பிடாம சாமி கும்பிடுங்க,
சாமி கும்பிடலாம், சாமி கும்பிடலாம்.
இரு இருப்பா வாங்கிக்கலாம்.
ஆமா ஆமா, இது அதுக்கும்
வச்சிடலாமா?
கொஞ்சமா அப்படி வாயில தடவி விடு.
டேஸ்ட் பத்துச்சுன்னா சாப்பிடு.
அவ்வளோதான்.
பொங்கலோ பொங்கல்.
திங்க திங்க பையன் இல்லை, அது செம்பிளாட்டு கொண்டு போய்
பட்டி பெருக பால்பான பொங்க பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்
என்ன?
பொங்கலோ பொங்கல்.
ஏ லைட்டு குடியா.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பட்டி பெருக பால்பான
பட்டி பெருக பால்பான பொங்க பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்
போங்க, இன்னும் ஒரு சுத்து அப்படியே வந்துடுங்க.
இந்த லாஸ்ட் டைம்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்.
பட்டி பெருக பால்பான பொங்க பொங்கலோ
நீ என்ன சமைக்க எதுக்கு?
பொங்கல்
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ
ஆட்டோ ஆட்டோ பிடிக்கும், ஆட்டோ பிடிக்கும். ஒரு ஆட்டுக்கா சோறு போட்டுக்க.
கொண்டா அவனை கொடு.
பொங்கலோ பொங்கல்.
போய் போய் ஆட்டோ பிடி போ.
வாங்க.
இன்னும் லைட்டா.
பொங்கலோ பொங்கல்.
மாட்டுக்கு மாட்டு கழுவி சோறூட்டி பொங்கலோ பொங்கல்.
ஒரு ஆடா அப்படியே ஓட்டி வந்துருங்க.
பட்டி பெருக பால் பானை பொங்க பொங்கலோ
பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பட்டி பெருக பல்பான பொங்கல் பொங்கலோ
பொங்கல் பொங்கலோ பொங்கல். மாட்டுக்கு சோறு ஊட்டி வாய் கழுவி பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ
பொங்கல் பொங்கல்.
எப்படி உள்ள கொஞ்சம் விட்டு கடவாய்.
பொங்கலோ பொங்கல்.
அவ்வளோதான், விடுங்க.
வடக்கால வடக்கால விட்டு.
கையை கடிச்சிட போகுது.
கை கழுவியா? கையை கழுவு.
ஆ, அது கொடு.
இது சாப்பிடுது பாரு.
சாப்பிடுது. நீ தின்னு.
கொடு கொடு, இங்கே கொடு.
ஆ, அப்படியே அப்படி வெள்ளாட்டுக்கு வெள்ளாட்டு கொட்டிடுவாங்க. தக்காளி வடக்கு வந்துருங்க.
பட்டி பெருக பால் பானை பொங்க பொங்கலோ
பொங்கல்.
ஆமா, பொங்கலோ பொங்கல்.
ஆ, அப்படி தாண்டிக்க. சரி, கொஞ்சம் சாம்பிராணி போட்டுக்கடா.
சாம்பிராணி சாம்பிராணி.
போடு போடு.
இதை புடி.
மாட்டு பொங்கல் இந்த கிராமத்து முறையில் சூப்பராக கொண்டாடணும். நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இது போல் ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சோறு தான் ஏன்னா முன்னாடி கொடுத்தது.
Thank you.